அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவானின் அம்சத்தில் பிறந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உத்தியோகத்தில் வளர்ச்சி காணப்படும். சொத்து மற்றும் ரியல் எஸ்டேட் வகையில் இந்த மாதம் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரம் இருக்கும். தெளிவான மனதுடன் செயல்படுவீர்கள். கூட்டாளிகள் மற்றும் பெண் பணியாளர்கள் மூலம் ஆதாயம் காண்பீர்கள். புனித தலங்களுக்கு சென்று வரும் யோகம் உண்டாகும். உங்கள் உத்தியோகத்தை மேம்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் எதிர்பாராத திருப்பங்களை காணலாம். என்றாலும் நீங்கள் நிலைமையை நன்கு சமாளிப்பீர்கள். பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சியுடனும் செயல்படுவீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு திறன் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மனதில் பதட்டங்கள் அதிகரித்து காணப்படும். பணி நிமித்தமாக குடும்பத்துடன் நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களும் பெண்களுக்கு ஆண்களும் நன்மைகள் ஏற்படும்.
சிலருக்கு புண்ணிய தலங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். ஆனால் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறிய அளவில் பாதிப்புகள் ஏற்பட்டு உடனே சரியாகும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் அதிக பணி சுமை ஏற்படும். மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்துக்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றமும் பணிமாற்றமும் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் புதன் பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். கணவரின் அன்பும் அவர் வழியில் உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உற்றார் உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். பொருளாதார நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். பெற்றோர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதையும் சாதிக்கும் ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் வரவுக்கு மீறிய செலவுகளும் உங்களை பின்தொடர்ந்து வரும். அனாவசிய தேவைகளை குறைத்து கொள்வது நல்லது. உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். புதுமனை வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். தேவையற்ற வீண் பேச்சுகளை குறைப்பதன் மூலம் அமைதி ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதி சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்து வந்த நெருடல்கள் குறையும். சேமிப்புகள் அதிகமாகும். புது பொருள் சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகனங்களால் குறிப்பிடத்தகுந்த ஆதாயம் உண்டாகும். நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். கணவன் மனைவி இருவரும் உறுதுணையாக இருப்பீர்கள். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்க்கும் இடத்தில் இருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. பயணத்தால் அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் அதற்கேற்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும்.
உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சரியாகும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படும். பணவரத்து கூடும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். இதனால் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். பெண்களுக்கு இந்த மாதம் உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். திடீர் செலவு உண்டாகலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாக இருக்கும். இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். குருவின் பார்வை இரண்டு, நான்கு, ஆறாம் இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண வரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மனதில் சந்தோஷம் நிறையும். எதிர்ப்புகள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். கடந்த கால சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பணம் பல வழியிலும் வர ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வையால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி ஒற்றுமை உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்கரமடைவதால் உங்களுக்கு உண்டான நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் லாபத்தை அடையலாம். புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை தரும். கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்கள் மறையும். உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். அரசு வழியிலான முயற்சி ஆதாயம் தரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் வெளிநாட்டு முயற்சிகள் தடை தாமதம் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்தாலும் குருவின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண வரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகளில் மட்டும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். சனிக்கிழமைகளில் நவகிரகத்தை வழிபட நன்மை உண்டாகும். வாழ்வில் நன்மை அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.